இடைஞ்சலாலையும் இந்த உடல் வலியோ வேதனையோ வரல. நீ இருக்கிற வீட்டு பக்கம் கொஞ்சம் பிடிக்காத மனத்தகராறுகளும் குழப்பமும் அடிக்கடி நடக்கும். சரிதானா? அதனால மாறியாச்சு. ஆனா அப்படி யாரும் மனிதர்கள் எதுவும் தப்பு செஞ்சிருப்பாங்களோ? ஒருத்தர் எந்த தீவினையும் செய்யல. இது கிரகத்தால நம்முடைய உடல்நிலையோடு இயற்கை பாதிப்பு. அதனால அது மெல்ல மெல்ல நீங்கிரும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குணமாக்கித்தானே செல்வங்களையும் தாரேன். அடுத்த உத்தரவுல கேட்டுக்கிட்டேன். திருவனந்தபுரம்
வந்தாங்க பேக்.
ஒரு மட்டும் ஒரு பிரச்சனையில நான் தீர்த்து தெளிவு பண்ணி காப்பாத்தி விட்டுருக்கேன். அடுத்த கட்டத்துக்கு இன்னும் நாற்பத்தி நான்கு நாட்கள் இருக்குப்பா. இந்த நாற்பத்தி நாலு நாள்ல ஒரு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வர தரதுக்கு ஏற்பாடு பண்ணுதேன். அதுல இருந்து முழுமையாக உன்னை மீட்டிருந்தேன். காரணம் சொல்லலாம். என் சக்தி உனக்கு துணை கொடுக்கும். கூப்பிட்டு வாங்கிக்கலாம். வெற்றி உண்டு. அதே திருவனந்தபுரம் ஏழு வயது சிறுமி ஒரு குழந்தை இருந்தார். பிராமணர்கள் வேலைக்கும் வியாபாரத்துக்கும் போயிருக்கும் பொழுது ஒருவர் அந்த குழந்தையுடைய தந்தை மட்டும் எல்லா குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்தார். அதுல அந்த குழந்தை வயது ஏழாக இருந்தாலும் அவளுடைய உருவமோ பெருத்த உருவம். அந்த பாறைக்கு உச்சியில போய் நின்று விளையாடுறதுக்கு போனான். தந்தை தேடோ தேடோ என்று தேடினான். அந்த பிள்ளை இறங்கி வரவே இல்லை. அப்படி இறங்கி வராம இருக்கும் பொழுது, மகளே உன்னை நான் பலமுறை கூப்பிடுறேனே, உன் நெஞ்ச இழகலையா, நீ என்ன நீலியா அப்படின்னு கேட்டான். அங்கிருந்து அவ சொன்னா, ஆமா நான் நீலிதான்னு சொன்னான். புரியுதா? இப்போ அந்த நீலிதான் உங்க வம்சவழி தெய்வம். கால் விழுந்துவா.
வருத்தப்படாத.
ஐயா, அந்த நெறியை இன்று வரை எத்தனையோ பேர்கள் பெரிய கோயில் கட்டணும்னு சொல்லி திட்டம் போட்டதுண்டு. யாராவது கட்டினாங்களா? முடியாது.
கெட்ட முடியாதுன்னு சொன்னாலும் ஏன் கேட்டேன்.
ஆமா, ஏன் கட்ட முடியாதுன்னு கேட்டேன். நான் வெட்ட வெளியில தான் இருப்பேன். எப்படி இருப்பேன்? வெட்ட வெளியில. எனக்கு நிறைய சரீரத்தை இழந்த ஆன்மாக்கள் எல்லாம் எனக்கு துணையா இருக்கு. அவங்கள விட்டுட்டு நான் மட்டும் ஒரு தனி கோயில்ல இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் என்ன செஞ்சா? தனிமையில இருக்கிறான். ஆனா வம்சந்தோறும் வணங்கக்கூடிய அந்த மக்களுடைய வீட்டுல யாருமே திருமாங்கல்ய பாக்கியத்தோட இன்னைய வரை நிம்மதியாக இல்லை. வாஸ்தவமா தப்பா? நீ அப்படி சொல்ற. அந்த குடும்பத்தை நான் ஆராய்ந்து பார்த்தால் கணவனுக்கும் மனைவிக்கும் மன வருத்தம் ஒரு குடும்பத்துல, இன்னொரு குடும்பத்துல வரவு செலவை பார்க்க முடியாமல் மகள் ஒருவள் பிரிவான வேதனை. புரியுதா? உன்னுடைய வீட்டை நான் பார்த்தேன், குலவாரிசு தவிர்க்கப்பட்டது. வாஸ்தவமா? உன் தந்தையினுடைய வாழ்வு என்னாச்சு? பாதியில் நின்றது. இந்த பாதிப்புகளுக்கெல்லாம் காரணம் யாரோ மந்திர தந்திரம் தகடு எழுதி வச்சுட்டாங்க அப்படிங்கிற கற்பனை உன் உள்ளத்துல. வாஸ்தவமா? செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிற உறுதியான எண்ணம் உங்கள் அனைவருடைய எண்ணத்திலும். இப்படியெல்லாம் வந்துச்சு, அதுக்கு என்ன காரணம்னு நான் கேட்டேன். அந்த எல்லையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் இன்னும் முழுமையாக பிரிவடையவில்லை. வாஸ்தவமா தப்பா? அதுல போட்டியும் பொறாமையும் வஞ்சனையும் உடையவர்களுடைய எண்ணத்தால் பாதிப்புகள் வந்திருக்கும் என்ற எண்ணம் தான் உங்கள் உள்ளத்தில். காரணம் சொல்லலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அங்க உன்னுடைய தோப்பு பூஞ்சை இருக்கிறதுக்கு நான் போனேன். நானே அங்க அருவா பிடிச்சிருக்கேன் கருப்பசாமி. அதுல இருந்து இடது பக்கம் போய் பார்த்தேன், ஒரு சின்ன கட்டிட ரூம் உங்க இடத்துல இருக்கு. நாலு இடத்துல முடிச்சு போட்டிருக்க மாதிரி பார்த்தேன். ஒரே ஒரு பொட்டலம் தொங்குது. என்ன தொங்குது?
அது என்ன பொட்டலம்னு பார்த்தேன். இறந்து போன ஒருவருடைய அடையாள சின்னம். என்னது?
தம்பியோட
சாமி. புரியுதா? கால். இப்போ இந்த ஊரை விட்டு வெளியில போய் நாங்க இருக்க போறோம். எங்க போய் இருக்க போறோம்?
வெளியே சேலம்.
ஆனா எங்களுடைய சொந்த சொத்தை நாங்க என்ன செய்ய, அதை வச்சிருக்கவா அல்லது ஒரு வழியில தள்ளி விட்டு செவனேன்னு போய் இருக்கவா அப்படிங்கிற பல்வேறு குழப்பமான நிலையில போய் என்ன பார்க்க வந்திருக்கீங்க? வாஸ்தவமா தப்பா? அவருடைய கட்டளையின்படி என்னப்பா நிக்க சொல்லுதியா? கொஞ்ச நேரம் நிறுத்துன்னு சொல்லியிருக்கு. வழியை விடுங்க, என்னன்னு பார்ப்போம். மேல போய் உட்கார்ந்துக்கிட்டான். நான் என்ன செய்வேன்? அவர் சொல்ல வர டீயை குடிங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.